அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இறைவனின் திருவடிகளைக் கண்டு கனிந்து கலந்து கொண்ட பெரியவர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்கள் கண்ட இன்ப அனுபவத்தை சாஸ்திரமாகவும் தோத்திரமாகவும் வெளியிட்டிருக்கிறார்கள். அவற்றுள் பிரபலமானவை திருமந்திரம், திருவாசகம், திருவருட்பா முதலானவை. ராமலிங்க அடிகள் திருவருட்பாவை 6 திருமுறைகளாக அருளி செய்திருக்கிறார்கள். அவற்றுள் முதல் திருமுறையில் முதல் பகுதியாக மாணிக்கவாசகருடைய சிவபுராணம் போல மிளிர்வது திருவடி புகழ்ச்சி. அது 4 அடி கொண்ட ஒரு ஆசிரிய விருத்த பாடலாகும். அந்த பாடல் இறைவன் திருவடியின் வடிவம், வண்ணம், தன்மை, செயல் ஆகியவைகளை எடுத்து புகழும் பகுதியாக அமைந்திருக்கிறது. பாரதியார் தம் குயில் பாட்டின் முடிவில் வேதாந்தமாக விரித்து பொருள் உரைக்க யாதானும் சற்றே இடமிருந்தால் கூறீரோ என்று குறிப்பிட்டிருக்கிறார். அவ்வாறே இந்த திருவடி புகழ்ச்சியோ சித்தாந்த கருத்துக்களை சீர்மிக எடுத்துக் கூறும் சிறு பகுதியாக அமைந்திருக்கிறது. இதன் உரையை ராமலிங்க அடிகள் மாணாக்கரில் ஒருவராகிய சித்தாந்த ரத்னாகரம் அரண்வாயல் வெங்கட சுப்புப்பிள்ளை அவர்களின் குறிப்புரையை தழுவி ஒரு நூல் வெளியிட்டிருக்கிறார்கள். அதனை தற்பொழுது படிக்க இருக்கிறோம். 128 அடி சீர்மிகுந்து வந்த கழிநெடிலடி ஆசிரிய விருத்தமாக பாடியிருக்கிறார். பாடலை பார்ப்போம். முடிந்தவரை அதனுடைய பொருளை பார்ப்போம். இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் என் கோவே, துன்றுமலவெம்மாயை அற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம். பரசிவம் சின்மயம் பூரணம் சிவபோக பாகியம் பரமநிதியம் பரசுகம் தன்மயம் சச்சிதானந்தமே பரம ஏகாந்த நிலையம். பரசிவம் திருவடி மேலான சுபத்தை தருகின்ற பொருள், சின்மயம் ஞான உருவம், பூரணம் பூரண நிறைவு, சிவபோக பாக்கியம் சிவானுபவமாகிய செல்வம், பரமநிதியம் மேலான அருட்செல்வமுடையது, பரசுகம் மேலான இன்பம், தன்மயம் பரஸ்வரூபம், சச்சிதானந்தம் என்றும் உள்ள பொருள், மெய் பரம ஏகாந்த நிலையம் அதன் ஒளி அதன் இன்பம் மேலான தனியிடமானது. பரமஞானம் பரமசத்துவம் மகத்துவம் பரம கைவல்ய நிமலம் பரம தத்துவம் நிரதிசயம் நிஷ்களம் பூத ஆதார நிபுணம். பரமஞானம் மேலான அறிவு, பரம சத்துவம் மேலான சத்துவ குணம், மகத்துவம் பெருமை, பரம கைவல்ய நிமலம் மேலான கைவல்யமாகிய பரிசுத்த வஸ்துவானது, பரம தத்துவம் மேலான உண்மை பொருள், நிரதிசயம் தனக்கு மேல் ஒன்றில்லாதது, நிற்களம் உருவமில்லாதது, பூத பௌதிக தார நிபுணம் பஞ்சபூதங்களாகிய பௌதிகங்களுக்கு ஆதாரமாய் இருக்கின்ற கூர்த்த நுட்பமுடையது. பவபந்த நிகிரகம் வினோத சகலம் சிற்பரும் பரானந்த சுரூபம் பரிசியாதீதம் சுயம் சதோதயம் வரம் பரமார்த்த முக்த மௌனம். பவபந்த நிகிரகம் பிறவியையும் பிறவி தடைகளையும் அழிப்பது. வினோத சகலம் புதுமை அழகு வடிவுடையது. சிற்பரம் மெய்ஞான தெய்வத்தன்மை உடையது. பரானந்த ஸ்வரூபம் பேரின்ப வண்ணமுடையது. பரிசியாதீதம் அறிதற்கு அரியது. சுயம் தற்சார்புடையது. சதோதயம் எப்பொழுதும் ஒளிர்வது. வரம் மேலாக ஆசீர்வதிப்பது. பரமார்த்த முக்த மௌனம் மெய்ப்பொருளின் மோனமாய முக்தியை வழங்குவது. படன வேதாந்தாந்தம் ஆகமாந்தாந்தம் நிருபாதிகம் பரமசாந்தம் பரநாத தத்துவாந்தம் சகச தரிசனம் பகிரங்கம் அந்தரங்கம். பட்டன வேதாந்தாந்தம் மனனமாக ஓதும் மறை முடிவின் முடிவு. ஆகமாந்தாந்தம் சித்தாந்த முடிவின் முடிவு. நிருபாதிகம் உபாதிகளுக்கு அப்பாற்பட்டது. பரமசாந்தம் மேலான சாந்தவஸ்து. பரநாத தத்துவாந்தம் மேலான நாதநிலைய தத்துவத்தின் முடிவு. சகச தரிசனம் இயல்பான காட்சி உடையது. பகிரங்கம் வெளிப்படையானது. அந்தரங்கம் உள்முகமானது. பரபியோகம் பரமஜோதிமயம் விபுலம் பரம்பரம் அனந்தம் அச்சலம் பரமலோகாதிக்கம் நித்திய சாம்பிராஜ்யம் பரபதம் பரமசூக்ஷ்மம். பரவியோமம் மேலான வெளியானது. பரமஜோதி மேலான பிரகாசத்தன்மையது. மயம் விபுலம் விள்ளுனா நிறை நிலையது. பரம்பரம் மேலான சிவத்தன்மை உடையது. அனந்தம் முடிவில்லாதது. அச்சலம் அசைவில்லாதது. பரமலோகாதிக்கம் மேலான உலகங்களை ஆள்வது. நித்திய சாம்பிராஜ்யம் அழிவற்ற ஆட்சி சிறப்புடையது. பரபதம் மேலாம் இடத்தது. பரம சூட்சுமம் மேலான நுணுக்கமுடையது.
பராபரமனாமயம் நிராதரமகோசரம் பரமதந்திரம் விசித்திரம் பராமுகம் நிராகரம் விகாசனம் விகோடனம் பரசுகோதயம் அக்ஷயம். பராபரம் மேலாம் சிவத்தன்மைக்குச் சிவமானது, அனாமயம் நோயற்று விளங்குவது, நிராதரம் தாங்கிட வேண்டாதது, அகோச்சரம் அறியப்படாதது, பரமதந்திரம் மேலான உபாயமுடையது, விசித்திரம் அதிசயமானது, பராமுதம் மேலான அமுதத்தன்மையது, நிராகரம் அருவமுடையது, விகாசனம் மலர்ச்சி உடையது, விகோடனம் நாதப் பிறப்பிடம், பரசுகோதயம் மேலான இன்பத் தோற்றமுடையது, அக்ஷயம் கொடுக்க குறையாதது. பரிபவ விமோசனம் குணரகிதம் விசுவம் பதித்துவ பரோபரீணம் பஞ்சகிருத்திய சுத்தகத்தத்துவம் தற்பரம் சிதம்பர விலாசம். பரிபவ விமோசனம் துன்ப நீக்கமுடையது, குணரகிதம் குணமற்றது, விசுவம் எல்லாமானது, பதித்துவ பரோபரீணம் உலகத்திற்கு தலைமையாதலாகிய தொழிலை உடையது, பஞ்சகிருத்திய படைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தல் தெளிவித்தலாகிய சுத்த கர்த்தத்துவம் பரிசுத்தமான தொழில்களை உடையது, தற்பரம் தான் முழுமுதலாவது, சிதம்பர விலாசம் சிதாகாசத்தில் விளையாடுவது. பகர்சுபாவம் புனிதம் மதுலம் அனுலிதம் அம்பராலம்பர நிராலம்பனம் பரவு சாட்சாத்காரம் நிர் அவயவம் கற்பனாதீதம் நிர்விகாரம். பகர் சுபாவம் புகழும் இயல்புடையது, புனிதம் பரிசுத்தமானது, அதுலம் நிகரில்லாதது, அனுலிதம் ஒப்பில்லாதது, அம்பராம்பர நிராலம்பனம் வெளிக்குள் வெளியாக பற்றுக்கோடில்லாதது. பரவு சாட்சாத்காரம் கண்கூடாக துதிக்கப்படுவது, நிர் அவயவம் உறுப்புகள் இல்லாதது, கற்பனாதீதம் கற்பிப்பதற்கு அப்பாற்பட்டது, நிர்விகாரம் மாறுபடுதல் இல்லாதது. பரதுரிய அனுபவம் குருதுரிய பதம் அம்பகம் பகாதீத விமலம் பரமகருணாம்பரம் தற்பதம் கனசுற்பதாதீதம் இன்ப வடிவம். பரதுரிய அனுபவம் மேலாய பரதுரிய அனுபவமானது, குருதுரிய பதம் அத்துடன் சிவதுரிய இன்ப நிலை உடையது, அம்பகம் கட்புலனாவது, பகாதீத விமலம் கட்புலனாகாத புனிதமுடையது, பரம கருணாம்பரம் மேலான அருள்வெளியானது, தற்பதம் தெய்வஞான இடமுடையது, கனசொற்பதாதீதம் புகழ்மொழிகளுக்கு அப்பாற்பட்டது, இன்ப வடிவம் சுகரூபமுடையது.
பரோட்ச ஞானாதீதம் அபரோட்ச ஞானானுபவ விலாச பிரகாசம் பாவனாதீதம் குணாதீதம் உபசாந்த பதம் மகாமௌன ரூபம். பரோட்ச ஞானாதீதம் கடவுள் உளது என்று கேட்டறியும் அறிவிற்கு அப்பாற்பட்டது. அபரோட்ச ஞான அனுபவ விலாச பிரகாசம் கடவுள் உளது என அனுபவித்தறியும் ஜோதி பிரகாசமுடையது. பாவனாதீதம் மாதிரித்து தியானிப்பதற்கு எட்டாதது. குணாதீதம் குணங்களுக்கு அப்பாற்பட்ட சீலமுடையது. உபசாந்த பதம் மகா மௌன ரூபம். உபசாந்த பதம் தவாதசாந்தம் துவாதசாந்தம் 11 11ஆம் நிலைகளை உடையது. மகா மௌன ரூபம் மேலான மௌன வடிவிலே இருப்பது. பரமபோதம் போகரகித சகிதம் சம்பவாதீதம் அப்பிரமேயம் பகரனந்தானந்தம் அமலம் உசிதம் சிற்பதம் சதானந்த சாரம். பரமபோதம் மேலான ஞானமுடையது. போத ரகித சகிதம் உலகியல் ஞானத்தை அணுகாமையோடு கூடினது. சம்பவாதீதம் நிகழ்வுகளுக்கு மேலானது. அப்பிரமேயம் அளவிட முடியாதது. பகர் அனந்தானந்தம் அளவற்ற புகழும் இன்பமுடையது. அமலம் உச்சிதம் ஐமலமற்றது. உச்சிதம் சிறப்புடையது. சிற்பதம் மேலான அறிவிடமானது. சதானந்த சாரம் இடையராய் இன்ப வடிவாய் உள்ள சாரமானது. பரஜாதி கிரணாங்க சாங்க சௌபாங்க பிம்பாகாரம் நிருவிகற்பம் பரசுகாரம்பம் பரம் பிரமவித்தம் பரானந்த புரணபோகம். பரையாதி கிரணாங்க சாங்க சௌபாங்க பிம்பாகாரம் நிருவிகற்பம். பரையாதி கிரணாங்க சாங்க பறை முதலாய ஒளி தோன்றும் ஒழுங்குடையது. சௌபாங்க பிம்பாகாரம் மங்கள வளமுடைய சாயலுடையது. நிர்விகற்பம் வேறுபாடுகளற்ற ஒரு தன்மை உடையது. பரசுகாரம்பம் பரபிரம்ம வித்தம் பேரின்பமானது. பதபிரம்மத்தில் தோன்றும் இடமுடையது. பரானந்த புரண போகம் மேலான இன்பமாகி நிறையும் சுகமுடையது. பரிமிதாதீதம் பரோதயம் பரகிதம் பரபரீணம் பராந்தம் பரமார்புதம் பரமசேதனம் பசுபாசபாவனம் பரமமோட்சம். பரிமிதாதீதம் அளவுகளுக்கு அப்பாற்படும் மேன்மை உடையது. பரோதயம் மேலாகும் தோற்றமுடையது. பரஹிதம் மேலாம் நன்மை அளிப்பது. பரபரீணம் பராந்தம் பரபரீணம் மேலாகி தாங்கும் தன்மையது. பராந்தம் மேலாம் முடிவுடையது.
பரமார்புதம் மேலாம் வியப்புடையது. பரமசேதனம் மேலான ஞான உணர்ச்சி உடையது. பசு பாச பாவனம் பசு பாசங்களுக்கு அத்தாட்சியாய் இருப்பது. பரம மோட்சம் முடிவான வீடு பேராகி விளங்குவது. பரமானுகுணநவாதீதம் சிதாகாச பாஸ்கரம் பரமபோகம் பரிபாகவேதன வரோதயானந்த பரிபாலனம் பரமயோகம். பரமானுகுணநவாதீதம் மிகவும் ஏற்புடைய நவநிலைகளுக்கும் அப்பாற்பட்டது. சிதாகாச பாஸ்கரம் ஞான ஆகாச கதிர் ஒளியாவது. பரமபோகம் மேலான பாக்கியமுடையது. பரிபாக வேதன வரோதயானந்த ஏற்ற பக்குவமுடைய ஜீவனத்தை தந்து உதவும் தயானந்த பதபாலனம் கருணையாம் இன்பமுடையது. பரமயோகம் மேலான ஒருமை உணர்வுடையது. பரமசாத்திய அதீதானந்த போக்யம் பரிகதம் பரிவேத்தியம் பரகேவலாத்து விதானந்தானுபவ சத்த பாதாகிரசுத்த பலிதம். பரமசாத்திய அதீதானந்த போக்கியம் மேலான அனுகூலமுடையதும் மேம்பட்டதுமாகிய பேரின்பு ஆளுகை வழங்குவது. பரிகதம் பரிவேத்தியம் ஆதாயமாகும் விசாரணை உடையது, ஆராயும் ஊதியமுடையது. பரிகேவலாத்து விதானந்தானுபவ சக்த பாதாகிர சுத்த பலிதம் மேலான தன்மை உடைய ஒன்றே எனும் பேரின்பானுபவமுடையது. உண்மை ஞான முடிவுக்கு புனிதமாக பலிப்பது. பரமசுத்தாத்மிதானந்த அனுபூதிகம் பரிபூத சித்குணானந்தம் பரமசித்தாந்த நிகமாந்த சமரச சுத்த பரமானுபவ விலாசம். பரம சுத்தாத்மிதானந்த அனுபூதிகம் மேலான சுத்தாத்மிக இன்ப அனுபவ ஞானமுடையது. பரிபூத சித்குணானந்தம் சுத்த பூத காரிய மெய்ஞான குணத்தின் முடிவானது. பரம சித்தாந்த சுத்த சித்தாந்த நிகமாந்த சுத்த வேதாந்த சமரச சுத்த சுத்த சமரச பரமானுபவ விலாசம் புனித அனுபவமுடைய இடமுடையது. இதுவரை 32 கன்னிகளை பார்த்திருக்கிறோம். மொத்தம் 128 கன்னிகள் உடையது. அடுத்த பதிவிலே தொடருவோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வள்ளல் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.